வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் சலுகை விலையில் உலருணவு பொதிகள் மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக நடைமுறைக்கு வரும் வரி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் குற்றவாளிகள் அரசாங்கத்துக்குள்ளேயே உள்ளனர், குற்றம் சுமத்தும் நாமல். பணம் ஒதுக்கிடப்பட்டுள்ளது, விண்ணப்பியுங்கள், வேலை வாங்கி தருகின்றோம், ஜனாதிபதியின் அறிவிப்பு. அரச நிறுவனத்தின் முன் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு, அதிரடி படையினரும் களத்தில். பால் தேநீர் விலையை அதிகரிக்க தீர்மானம். தேர்தலின் பின்னர் பொதுமக்களுக்கு பெரும் சுமை, சடுதியாக அதிகரிக்கப் போகும் கட்டணம். பொறுப்பை ஒப்படைத்தால் பாதாள உலக கும்பல்களை கட்டுப்படுத்த தயார், பொன்சேகா அறிவிப்பு. தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கத்தால் சலுகை விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய உலருணவுப் பொதிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த உலருணவுப் பொதிகளை இன்று முதல் 13ஆம் திகதி வரை பெற்றுக் கொள்ளலாம் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த உலருணவுப் பொதிகளை நாடளாவிய ரீதியில் லங்க சதோசா விற்பனை நிலையங்கள் மற்றும் கும்ஃபிட் விற்பனை நிலையங்களிலும் பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி 5000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பருவகால உணவுப் பொதியை 2500 ரூபாவிற்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக முட்டைகளுக்கு இன்று முதல் 18% வட் வரி விதிக்கப்படும் என்று அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டைகளுக்கு வட்வரி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் முட்டை விலையில் எந்த அதிகரிப்பும் இருக்காது என்று சங்கம் தெரிவித்துள்ளது. வரலாற்றில் முதன்முறையாக முட்டைகளுக்கு வட்வரி விதிக்கப்படுகிறது என முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முட்டை விற்பனையின் மூலம் கிடைக்கும் வருமானம் வட்வரிக்கு உட்படுத்தப்படும் எனவும் இது முட்டை தொழிலில் சரிவுக்கு வழிவகுக்கும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போது சந்தையில் முட்டை விலை சரிவை காட்டி வருகின்றது. ஒரு முட்டையின் சில்லறை விலை 25 முதல் 30 ரூபாய் வரை உள்ளது. ஒரு முட்டை உற்பத்தி செலவை கூட ஈடுகட்ட முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. ஒரு முட்டை உற்பத்தி செலவை கூட ஈடுகட்ட முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளதாக சில முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக வழக்கு தொடரப்படுவதை தவிர்ப்பதற்காகவே ஷானி அபிசேகர மற்றும் ரவி செனவிரத்ன ஆகியோர் அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகித்து அரசியல் தஞ்சம் அடைந்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
எனவே அவர்களிடம் ஜனாதிபதி கேள்வி கேட்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். குற்றப்புலனாய்வுத்துறையின் இயக்குநர் ஷானி அபேசேகர மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் நடாத்தப்பட்ட போது முக்கிய பதவிகளை வகித்த முன்னாள் மூத்த அதிகாரி ரவி செனவிரத்ன போன்றவர்கள் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்பதை நன்கு அறிவார்கள். ஆகவே அரசாங்கம் முதலில் அவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ கோரியுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரின் 2 மகன்கள் தாக்குதலில் ஈடுபட்டனர் என்பது தெரிந்த உண்மையாகும். இந்நிலையில் அரசாங்கம் முழு பிரச்சினைகளையும் அரசியலாக்குவதற்கு பதிலாக சம்பவங்கள் உண்மையில் எப்படி நடந்தன என்று அவர்களிடம் கேட்க வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். எனவே உண்மையான குற்றவாளிகள் அரசாங்கத்துக்குள் இருக்கும்போது குற்றவாளிகள் யார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களிடம் கேட்பது அர்த்தமற்றது என்றும் அவர் கூறியுள்ளார். அரசு சேவையில் 30,000 இளைஞர் யுவதிகளை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும். விண்ணப்பியுங்கள், நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தருகின்றோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு புத்தள நகரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அரசு வேலைகளுக்கு இப்போது நிறைய செய்தித்தாள்களில் விளம்பரங்கள் பிரசுரிக்கப்பட்டுள்ளன. விண்ணப்பியுங்கள், நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தருகின்றோம். நாங்கள் 30,000 புதிய திறமையான இளைஞர்களை வேலைக்கு அமர்த்துகின்றோம். பணம் இப்போது ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசு சேவையில் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவு உயர்த்தப்பட்டுள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவு தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவை எதுவுமே கிடைக்காமல் 8 லட்சம் பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்காக 5,000 ரூபாய் பெறுமதியான உணவு பொதியை சதோச ஊடாக 2,500 ரூபாவிற்கு வழங்குகின்றோம். மேலும் அஸ்வெசும பெறாத ஒரு குழு உள்ளது. அவர்களுக்கு தகுதி இருந்தும் அவை கிடைக்கவில்லை. நாங்கள் விண்ணப்பங்களை கோரியுள்ளோம். இப்போது ஜூன் மாதத்தில் தேர்வு செய்யும் சபையூடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 4 லட்சம் குடும்பங்களுக்கு புதிதாக அஸ்வெசும கொடுப்பனவை வசதியை வழங்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளோம் என்றும் அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்கான அச்சிடும் பணிகள் நடைபெறும் நாட்களில் அரசு அச்சக அலுவலகத்திற்குள் போலீசாரை மட்டுமன்றி சிறப்பு அதிரடிப்படையினரும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக தேர்தலுக்காக அச்சிடும் நடவடிக்கைகளின் போது திணைக்களத்திற்குள் பாதுகாப்பாக சிறப்பு அதிரடிப்படை பயன்படுத்தப்படவில்லை. இம்முறை அதற்கு மாறாக திணைக்களத்திற்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி மார்ச் 20ஆம் தேதி முதல் அரசு அச்சக திணைக்களத்திற்கு போலீசாரும் சிறப்பு அதிரடிப்படையினரும் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
நேற்று நள்ளிரவு முதல் பால் தேநீர் விலையை 10 ரூபாவினால் அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை உணவு விடுதிகள் மற்றும் உணவு உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பால்மாவின் விலை அதிகரிப்பு காரணமாக பால் தேநீரின் விலையை அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று முதல் பால்மாவின் விலை 4.7% அதிகரிக்க பால்மா இறக்குமதியாளர்கள் தீர்மானித்துள்ளனர். அதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட 400 கிராம் பால்மாவின் விலை 50 ரூபாவினால் அதிகரிக்கப்பட உள்ளது. இதனால் பால் தேநீரின் விலை அதிகரிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் மின் கட்டணத்தை அதிகரிக்க அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கோமகம கொடகம பகுதியில் நடைபெற்ற ஐக்கிய குடியரசு முன்னணியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் கடுமையான தலையீட்டினால் தான் அண்மையில் மின் கட்டணம் குறைக்கப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் 9ஆம் திகதி நாடளாவிய ரீதியில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. பாணந்துறை பகுதியில் மின்பிரபாக்கியின் மீது குரங்கு தாவியதால் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக மின்சாரத்துறை அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். அமைச்சரின் கருத்து நிராகரிக்கத்தக்கது. மின் விநியோக துண்டிப்பால் இலங்கை மின்சார சபை 830 கோடி ரூபாய் நட்டத்தை எதிர்கொண்டுள்ளது. மின்சார சபையின் இந்த நட்டத்தை முகாமைத்துவம் செய்வதற்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதேவேளை சர்வதேச நாணய நிதியமும் மின்கட்டண அதிகரிப்பு தொடர்பான யோசனையை முன்வைத்துள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் 30% மின் கட்டணத்தை குறைப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாட்டு மக்களுக்கு வலியுறுத்தியுள்ளார். அந்த வாக்குறுதி தற்போது மறக்கப்பட்டுள்ளது. 30 வருட காலமாக அரசியலில் ஈடுபட்டுள்ள மக்கள் விடுதலை முன்னணி இம்முறைதான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. பொருளாதார ரீதியில் மக்கள் நெருக்கடிக்குள்ளாகி இருந்த நிலையில் மக்கள் மனங்களில் வெறுப்பு மற்றும் கோபத்தை ஏற்படுத்தியே மக்கள் விடுதலை முன்னணி 3% வாக்கினை 42% அதிகரித்துக் கொண்டது. ஆகவே அரசியலில் எதுவும் நடக்கலாம் எனவும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கம் தன்னிடம் பொறுப்பை ஒப்படைக்கும் பட்சத்தில் பாதாள உலக கும்பலை ஒழித்து கட்ட தான் தயாராக இருப்பதாக பீல் மார்ஷல் சரத் பொன்சேகா அறிவித்துள்ளார். தனது கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். 30,000 பேரழிவு கொண்ட நன்கு பயிற்றப்பட்ட தீவிரவாத கும்பல் ஒன்றையே நாள் குறித்து அழித்தவன் நான். இந்த பாதாள உலக கும்பல்களை ஒழிப்பது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. அரசாங்கம் என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் 1500 பேரளவிலான எண்ணிக்கை கொண்ட இந்த பாதாள கும்பல்களையும் சில மாதங்களுக்குள்ளேயே முற்றாக அழித்து விடுவேன். எதிர்வரும் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியே அமோக வெற்றி பெறும். அரசாங்கத்தை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சரத் பொன்சேகா தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார்.